ஆடு வளர்ப்புல வந்து என்ன இருக்கு அப்படின்னு கேட்கறத ஒரு தவறான மனநிலை.
சரிங்க.
உண்மையிலேயே நம்மளை வாழ வைக்கிற தெய்வமாக நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் எங்க ஆ- ஆடுகளை வந்து.
ஆடு வளர்ப்புறாரு.
ஏன்னா ஒரு காலத்துல நாங்க இந்த ஆடு வளர்த்து என்னை இப்ப என்ன நாளா வளர்த்துருக்கேன், இப்ப நான் ஒரு டிகிரி வரையும் படிச்சிருக்கேன்னா அந்த ஆடு மாடுகளை வளர்த்து தான் எங்களை வந்து படிக்க வச்சிருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
அந்த அளவுக்கு நாங்க மோட்டிவேஷன் எங்களை நாங்க ஈடுபட்டிருக்கும் போது நாங்க எப்படி இதை இதை நாங்க வெறுக்க முடியும்? வணக்கம் டே.
அண்ணா வணக்கம். அண்ணா, அதாவது பாத்தீங்கன்னா ஆடுகள் வந்து வாங்கியிருக்கீங்க. இப்ப அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் பல்குக்கு வேலைக்கு போறாங்க, இல்ல சாதாரண வந்து வீட்டுல இருக்கிறாங்க, இல்ல ஏதோ தவறுகள் ச- செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க இந்த ஆடு வளர்ப்பு தொழிலுக்குள்ள எதுக்காக வந்தீங்க, எப்படி வந்தீங்க, எது எப்படி இந்த ஆடு வந்து உங்களை ஈர்த்துச்சு?
நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் என்னுடைய ஊரு.
சரிங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பக்கத்துல க- உத்தரவாசமங்கின்ற கிராமம். நான் வந்து இப்ப சின்ன வயசுல இருந்து நாங்க வளர்ந்தது ஆடு மாடுகளோட தான் பிறந்து வளர்ந்து எல்லாமே.
சரிங்க.
எங்களுக்கு அதுல இருந்து ஒரு ஆர்வம்.
சரிங்க.
ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து ஆடு குட்டிகளை வளர்த்தோம்னா பொருளாதார ரீதியா வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு அதுல இருந்து.
சரிங்க. ஒரு நம்பிக்கை. சரிங்க.
அதனால வீட்டுல ஒரு அஞ்சாறு உருப்படி நான் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓகேங்க.
ஆமா, அது வந்து நம்ம கிராமத்து ரக ஆடு, ஒரு கொ- கொ- சின்ன சைஸ் ஆடு.
சரிங்க. சரிங்க.
எட்டயபுரத்துல வந்து நல்ல கொடி ஆடு, நல்ல வ- வசதியான ஆடு அப்படின்ற பேஸ்புக்கில் உங்கள் மூலியமாக நான் வந்து பார்த்த வீடியோ.
சரிங்க.
அதனால சரி இதுல நாலு உருப்படி வாங்கி விட்டோம்னா ஆஹ் ஒரு நல்ல லாபம் ஈட்டலாம்.
சரிங்க. சரிங்க.
அதுவும் பத்தாம நம்மளுக்கு வந்து ஒரு உறுதுணையாகவும் இருக்கு, ஒரு சப்போர்ட்டா சப்போர்ட் பண்றதாகவும் இருக்கு அப்படின்றனால இந்த ஆட்டை நான் சூஸ் பண்ணி நான் இங்கிருந்து வந்து வாங்கியிருக்கேன்.
சரிங்க. ஆனா இப்ப ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஆடு வளர்ப்புல வந்து என்னப்பா லாபம் இருக்கு, இதை வந்து நாங்க விட்டுட்டு வெளியே போறோம் அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்க. நீங்க வந்து இதை விடாம பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்ன காரணம்னு சொல்லலாம்?
அது வந்து உண்மையிலேயே நான் சொல்ல போனா அது தவறான ஒரு மனநிலை.
சரிங்க.
என்ற ஆடு வளர்ப்புல வந்து என்ன இருக்கு அப்படின்னு கேட்கறத ஒரு தவறான மனநிலை.
சரிங்க.
உண்மையிலேயே நம்மளை வாழ வைக்கிற தெய்வமாக நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் எங்க ஆ- ஆடுகளை வந்து.
ஆடு வளர்ப்புறாரு.
ஏன்னா ஒரு காலத்துல நாங்க இந்த ஆடு வளர்த்து என்னை இப்ப என்ன நாளா வளர்த்துருக்கேன், இப்ப நான் ஒரு டிகிரி வரையும் படிச்சிருக்கேன்னா அந்த ஆடு மாடுகளை வளர்த்து தான் எங்களை வந்து படிக்க வச்சிருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
அந்த அளவுக்கு நாங்க மோட்டிவேஷன் எங்களை நாங்க ஈடுபட்டிருக்கும் போது நாங்க எப்படி இதை இதை நாங்க வெறுக்க முடியும்? இது நாங்க கண்டிப்பா நான் பிபிஇ முடிச்சிருக்கேன், பிபிடிசிஏ முடிச்சிருக்கேன் ரெண்டாயிரத்தி பத்துல.
ஓ, அதாவது டிகிரி படிச்சிருக்கிறீங்க. சரிங்க. இது போக நீங்க ஆடு வளர்ப்பு மட்டும் நம்பி இருக்கீங்களா, இது போக வேற எதுவும் வேலை பாக்குறீங்க?
நான் வந்து நான் முழு நேரமா நான் வந்து ஆட்டோ ஓட்டுநர். நான் வந்து ஆமா ராமநாதபுரத்துல டி பிளாக் என்ற பகுதியில வந்து நான் வந்து ஏழு வருஷமா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க. ஆ. சரிங்க.
ப- அது முழு நேரமா நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பகுதி நேரமா தான் நான் ஆடுகளை பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓகேங்க.
எனக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கு.
சரிங்க.
என் என் பையன் தான் எனக்கு பக்கபலமாக என்னுடைய ஃபேமிலி வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஓ, ஓகேங்க. சரிங்க. அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆடு நீங்க ஆட்டோ ஓட்ட போயிருவீங்க, உங்க வீட்டுல உங்க மனைவி உங்க பசங்க என்ன மாதிரி உதவிகளை உங்களுக்கு பண்றாங்க?
அவங்க வந்து என்னன்னா தீவனம் வைக்கிறது நான் எல்லாமே வாங்கிட்டு வந்து போட்டுருவேன்.
சரிங்க.
கடலை புண்ணாக்கு, அரிசி, உமி எல்லாமே நான் வாங்கி போட்டுருவேன்.
ஆ. ம்.
அதை வந்து எல்லாமே நான் எந்த அளவுக்கு எப்படி நான் ஆடுகளுக்கு எந்தெந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்ற நான் எல்லா விதத்தையுமே நான் கற்றுக் கொடுத்துருக்கேன்.
ம். சரிங்க.
அதனால அவங்களே அதை வந்து தெளிவா பண்ணிடுவாங்க.
பண்ணிடுறாங்க.
ஆமா,
இந்த மாதிரி ஆடுகளை வளர்க்கும் போது நீங்க எப்போ விற்பனை அப்படின்னு சொல்லி கொண்டு வரீங்க?
இப்ப வந்து ஆடு வளர்த்து நல்ல விற்பனை சொல்லும் போது நல்ல ஒரு பண்டிகை காலத்தை பண்டிகை காலத்துலதான் விற்கணும் அப்படின்னு நாங்க ஒரு முடிவு எடுப்போம்.
ஆ. சரிங்க.
மித்த நேரத்துல எடுத்தா விலை குறைவா போகும், லாபம் சரியா வராது.
சரிங்க.
அதனால பண்டிகை காலங்கள், தீபாவளி, ஆடி,
ஆ. ஆ. ம்.
ரம்ஜான் பெருநாள், அந்த மாதிரி டயத்துல வந்து விற்பனை வந்து நாங்க தேர்வு செய்வோம்.
ஆ. சரிங்க. இந்த ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எட்டயபுரத்துல உள்ள, அதாவது இந்த ரகத்தை சார்ந்த இந்த வெ- செம்பரி ஆடுகள் வந்து நிறைய பேர் வளர்க்குறாங்க. நீங்க ஏன் அந்த கொடியாடு ரகத்தை சூஸ் பண்ணிருக்கீங்க?
இந்த கொடியாடு வந்து பார்க்க பார்ப்பதற்கு நல்ல ஒரு அழகான ஒரு தோற்றமாக நல்ல ஒரு உயரமா இருக்கிறது, அது ஒரு முதல் காரணம்.
சரிங்க. சரிங்க.
ரெண்டாவது வந்து குறுகிய காலத்திலேயே அது வளர்ந்து நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு பயன் பயன் தருது, அது ரெண்டாவது ரீசன்.
சரிங்க. ம். ஆனா இப்போ ஒரு மெயினா ஒரு விஷயம், ஒருத்தவங்க வந்து ஆடு வளர்க்கவே தெரியல, அவங்க ஆடு தேர்வு செய்யணும், என்ன பண்ணணும், எப்படி ஆடு வளர்த்தா அவங்க சக்சஸ் ஆகும், இதுதான் கொடியாடுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
இதுல வந்து நம்ம ஒண்ணு பெரிய அளவுலாம் இல்ல, ஆடுகளை நம்ம தோற்றத்தை பார்த்தாலே தெரியும். நம்ம வந்து கொடியாடுன்றது வந்து நம்ம கலர் நிறைய கலர் இருக்கு. அஹ் புளியம்போரு, செம்போரு, கரும்போரு, அஹ் புள்ளப்போரு, இப்படி கொடி ரகத்துல மட்டும்தான் இந்த மாதிரி கலர் வரும். ஆனா கொம்பு நல்லா நீட்ட மாதிரி, காலெல்லாம் உயரமா இருக்கு. பார்த்தாலே மான் மாதிரி தெரியும். நம்ம பார்த்த உடனே இது கொடியாடுதான் கண்டுபிடிக்கிற அளவுக்கு அந்த ஆடுடைய வளர்ச்சி இருக்கும். அப்படி நம்ம அதை பார்த்து டவுட் பட தேவையில்லை.
சரிங்க. நீங்க இது இருபத்தி நாலாயிரம் ரூபாங்கிறது வந்து ரேட்டு கொஞ்சம் ஹை விலை தான். இந்த போட்ட அமௌண்ட்டை எடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு நாள் ஆகும்?
நான் இன்னும் ஒரு ஆறு மாதம் வளர்த்தோம் என்றால் இது ம மறு குட்டி போட்டுச்சுன்னா இது ஆறு மாசத்துல அது பெருசா ஆயிரும்.
ம். சரிங்க.
ஆமா, அது வந்து லாபம் ஈட்டிக்கிறலாம்.
போட்ட லாபம் உடனே வந்துடும்.
போட்ட லாபம் ஆறு மாசத்துல எடுத்துடலாம்.
சரிங்க சரிங்க. அண்ணா ஒரு நம்பிக்கையோட இருக்கீங்க, நிறைய பேத்துக்கு ஒரு மோட்டிவேஷனான ஸ்பீச் கொடுக்குறீங்க.
ம்.
அதாவது இந்த மாதிரி ஆடுகளை வந்து வளர்த்தா ஒரு இப்போ நீங்க வந்து ஒரு சின்ன கஷ்டமோ ஏதோ வந்துச்சுன்னா இந்த ஆடு வளர்ப்புல வந்து நம்மளுக்கு உங்களுக்கு கை கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா நூறு சதவீதம் நம்மளுக்கு கை கொடுக்கும். அந்த விதமான நம்பிக்கையில தான் நம்ம அந்த பொருளை நம்ம வளர்க்குறோம்.
சரிங்க.
ஆனா எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கை விட்டுறாது.
சரிங்க.
முழு நம்பிக்கையோட நம்ம கஷ்டப்பட்டு இதை ஒரு பகுதி நேரமா நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு பலன் உண்டு.
சரிங்க. சரிங்க.
அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.
சரிங்க. அதாவது ஆடு வளர்ப்புல வந்து தோல்விங்கிறது நிச்சயம் இல்லைங்கிறீங்க.
இல்ல க- நான் அடிச்சு சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் மாற்றுத்திறனாளி தான்.
சரிங்க.
நான் சொல்றேன், என்னால ஜெயிக்க முடியாது, ஏன் நார்மலால ஆள் ஜெயிக்க முடியாது?
சரிங்க.
கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
ஆ.
நானே நல்லா இருந்தேன்னா ஆட்டோ ஓட்டுற தொழிலை விட்டுவிட்டு நான் ஆடை பத்திக்கிட்டு நான் மேய்ச்சல் முறையிலே நான் வளர்க்க நான் போயிருவேன்.
ஓ.
என்னால இயலாத காரணத்தினால சுச்சுவேஷன் பொருளாதார ரீதியாக வருங்காலத்துல பிள்ளைகள் வந்து ஏதோ படிக்கணும், படிச்சாதான் அது டெக்னாலஜி காலத்துல முன்னேற முடியும்னு சொல்லிட்டு அதையும் நான் பார்த்துக்கிட்டு பகுதி நேரமா நான் இதையும் நான் பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
அதுதான். இல்லைன்னா நானே முழு நேர பகுதியே நான் நல்லா இருந்தேன்னா நான் ஆடு மேய்க்கிறது என்னோட தொழிலாவே நான் பெருமையாவே நான் நினைக்கிறேன்.
ஓ.
ஏன்னா நான்லாம் வந்து விவசாய குடும்பத்துல இருந்து நான் பிறந்து வளர்ந்த ஆளு.
சரிங்க.
அதனால அந்த ஆடு மா ஆடுகளை வளர்க்கறதுல நான் வந்து மனப்பூர்வமா நூறு சதவீதம் மகிழ்ச்சியோட நான் இதை நான் பராமரிக்க நான் ஆசைப்படுறேன்.
அதை வளர்க்குறீங்க, வளர்க்க ரொம்ப ஆசைப்படுறீங்க.
கடமைப்பட்டிருக்கேன். நான் முழுமையா சொல்லப்போனா நான் இதுக்கு நான் வளர்க்கறது நான் கடமைப்பட்டிருக்கேன்.
சரிங்க சரிங்க. கடமைப்பட்டிருக்கிறீங்க.
அதுதான் என்ன என்ன ஏன்னா இதுல வந்து இது இல்லாம ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க வாயிலா ஜீவனை, அது வளர்க்கறதுல அதுல ஒரு மன ஆத்மா சாந்தி அடையுது.
ம். சாந்தி அழகுது.
ஆமா, இதுக்கு ஒரு இறை கொடுக்கும் போது இதுக்கு ஒரு நம்ம எவ்வளவு செலவழிச்சு நம்ம அதுக்கு உணவு ஆதாரம் கொடுத்தாலுமே மன மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சரிங்க. சரிங்க. ஆ சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஆமா, பிள்ளைங்களுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு தீவனம் வாங்கி கொடுக்குறோமோ அதே மாதிரி இதுகளுக்கு ஒரு செய்யும் போது அந்த சந்தோஷமா இருக்கு.
சரிங்க சரிங்க.
அதனாலே நான் இதை நான் தேர்வு பண்ணியிருக்கேன்.
சரி பண்றீங்க. ஆனா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
கண்டிப்பா ரொம்ப நன்றி.
சரிண்ணா சரிண்ணா.
இது
ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்களை சந்திச்சதுலேயே ரொம்ப பெரிய மகிழ்ச்சிண்ணா.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
சரிங்க சரிங்க. எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்கண்ணா இன்னைக்கு?
நான் இன்னைக்கு வந்து ஆறு ஆடு வாங்கியிருக்கேனே.
சரிங்க. எத்தனை குட்டிகளோட குட்டிகளோட வாங்கியிருக்கீங்களா இல்ல ஆடுகள் மட்டும் வாங்கியிருக்கீங்களா?
ஆஹ் ரெண்டு ஆடு வந்து ரெண்டு ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
ஒரு ஆடு தனியா சினை ஆடா வாங்கியிருக்கேன்.
சென்னை ஆடா வாங்கிட்டீங்க. இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமா, ஆஹ் இது வந்து இருபத்தி நாலாயிரம், அது வந்து பதினாறாயிரம்.
சரிங்க. ஏன் இந்த ஆடை இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த ஆட்டுல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
இந்த ஆட்டுல என்ன ஸ்பெஷல் இருக்குன்னா, இது வந்து நல்லா நெட்டுப்போக்கான ஆடு.
சரிங்க
நல்லா வந்து குட்டிகளை வந்து குறுகிய காலத்திலே நல்லா மனுவாயிரும், நல்லா பெருசா வளர்த்துறேன்.
சரிங்க. ஆ ஆ
ஒரு ஆறு நாட்டாடு ஒரு மூணு மாசத்துல வளருதுன்னா இது ஒரு ஒரு மாசத்துலயே வ- வளர்ற சக்தி உள்ளது இந்த ஆட்டுக்கு.
சரிங்க. அந்த கொடியாடு ரகம்.
ஆமா, இந்த கொடி ஆட்டுறாங்க அந்த மாதிரி உள்ளது.
இப்போ அது ரெண்டுலயும் குட்டி இருக்கு.
ஆமா, ரெண்டுலயுமே குட்டி இருக்கு.
சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆடு எதுவும் செனை இருக்க எதுவும் வாய்ப்பு உண்டா? எப்படி?
ஆமா, அது ரெண்டு, இது ஆடு செனை ஆடு.
உறுதி செனை தான்.
ஆமா, நான் செனை பிடிச்சிருக்கு, உறுதிய செனைன்னு சொல்லிட்டாப்ல.
செனை உறுதியா சொல்லலாம். சரிங்க. ஆஹ் அண்ணன் சொல்லியிருக்காப்புல நம்பிக்கையோட வாங்கியாச்சு.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா நம்பிக்கை தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கை.
சரிங்க, சூப்பர்.